கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
அதுதான் சொன்னேனே, அஞ்சு வரைக்கும் ஆறுக்கும் வேறு வேறு வித்தியாசம். அஞ்சுக்கு ரூல் வேறு, ஆறுக்கு ரூல் வேறு. அஞ்சில் பிரச்சனையே கிடையாது. ஒரு குருட்டு குழந்தை இல்லை குருட்டு பூனை குருட்டு நாய் எல்லாம் பிறக்கும். அந்த அம்மா என்ன பண்ணாதுன்னா பால் கொடுக்காது. பா வந்து பால் குடிக்காத பூனை என்ன பண்ணணும்னா தள்ளி விட்டுரும், நாய்க்குட்டியை தள்ளி விட்டுரும், கொடுக்காது, அவ்வளோதான். அதனால் குருட்டு பூனையோ அல்லது குருட்டு நாயோ வெளியே வந்து உலாவாது, அங்கேயே அது அவுட்டு செத்துரும். எங்கேயே பால் கொடுக்காது. மனித குழந்தை அப்படி கிடையாது. ஏன்னா இவனுக்கு மனம் இருக்குது, கருவி இல்லா காட்டி கூட மனதை வச்சு வாழ வச்சிட முடியும்னு நினைக்கிறான். இல்லை அதுக்கு எதனா பாதுகாப்பு கொடுத்து வச்சுக்கலாம். இன்னும் சில பேர் தன்னை ஆம்பளைனோ பொம்பளைனோ நிரூபிக்கிறதுக்கு ஒரு குழந்தை ஒன்றுன்னு நினச்சிக்கிறாங்க. அது ஆரோக்கியம் இல்லாத குழந்தையா இருந்தால் கூட எனக்கு குழந்தை பிறந்துச்சுன்னு சொல்லணும்னு ஒரு குழந்தை பற்றுணுலாங்கிறான். எனக்கு ஒரு குழந்தை இருக்குது அப்படின்னு சொல்லணும். புரிஞ்சிச்சா என்ன சொல்கிறேன்னு? மனிதன் மட்டும்தான் இந்த மாதிரி அல்பமானவன். ஆரோக்கியம் இல்லாத குழந்தைய கூட என்ன பண்ணுவான்னா வளர்க்க பார்ப்பான், வளர்ப்பான். எதனாலன்னா அடையாளம் கேட்டால் அன்புன்னுவான். அது பேர் அன்பு கிடையாது, அடையாளம். எனக்கு ஒரு குழந்தை பிறந்ததுன்னு சொல்கிறதுக்கு தான் அவன் குழந்தை பெற்று வச்சுங்கிறான். புரியுதான் பாருங்க உங்களுக்கு. ஒத்துக்க முடியலனாலும் அது உங்கள் பிரச்சனை. மேஜர் காரணம் இதுதான். ஏதான் எனக்கு ஒரு குழந்தை இருக்குது, நான் குழந்தை பெற்றுக்கிற தகுதியோடு இருந்தேன், அதுக்கு தான் புள்ள வச்சுன்னு வளர்க்குறான். இதுதான் அவனுடைய மனநிலை. சரியா? இப்போ குழந்தை பெற்று வளர்க்குறாரு போறாருன்னா சரி கர்மம், நம்ம ஒரு குழந்தை பெற்றுட்டோம் அதை வளர்க்கலான்னு கம்முன்னு வளர்த்துக்க வேண்டியது தான். இதில் இறைவன் பங்கெல்லாம் இல்லை. உனக்கு இறைவன் என்ன பங்கு கொடுத்துறாருன்னா சாவடிக்கிற உரிமை கொடுத்துக்கிறாரு. அது எப்படா பிறந்த குழந்தைய சாவடிப்பியா அப்படின்னா, பிறந்த குழந்தையெல்லாம் சாவடிக்க வேணாம். பிறந்ததுக்கு முன்னாடியே சாவடிக்கிறதுக்கு மருந்தெல்லாம் வந்துச்சு. ஏழாம் மாதம் ஃபுல் டெஸ்ட் எடுத்து எவ்வளோ எவ்வளோ வளர்ந்துருக்குதுன்னு செக் பண்ணி சொல்கிறதுக்கெல்லாம் என்ன ஆச்சு, கருவியெல்லாம் வந்துச்சு. அதை சிதைச்சிடுறாங்க டாக்டருங்களே. அப்போ அதுக்கான மருத்துவம்லாம் நடைமுறையும் வந்துச்சு. ஒரு மூணு மாதத்துல, நாலு மாதத்துல, பத்து மாதத்துல, ஏழு மாதத்துலலாம் நம்ம என்ன பண்ணலாம், கர்ப்பமாக இருக்கும்போதே ஆராய்ச்சி பண்ணி இந்த குழந்தை வேணுமா வேணாமான்னு முடிவெடுக்கிற தகுதி நமக்கு இருக்குது. விலங்குகளுக்கு இல்லாத தகுதி நமக்கு இருந்தும் கூட நாம் பித்தியாருக்காக வாழ்ந்து வாழ்ந்து நம்மளுடைய தேவை என்னன்னு தெரியாமல் அடையாளத்துக்காகவும் பித்தியார் நம்மக்கிட்ட அங்கீகாரம் கொடுக்கணுன்றதுக்காகவும் ஏதோ ஒரு குழந்தைய பற்றி எப்படியோ ஒன்றா பண்ணுங்கிறான், வளர்த்துனுக்குறோம். இறைவன் பங்கு அதில் இல்லை. இறைவனுக்கு இதுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. அப்போ என் மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னா, மனநிலை இதுதான். மனிதன் அங்கீகாரத்துக்கு ஏங்குறவன், இயலாமையை ஒத்துக்க மாட்டான், முடியாதுன்னா விட்டுற மாட்டான், எது முடியாதோ அது மேலேயே அக்கறை வச்சுப்பான், அதுக்காகவே போராடின்னு இருப்பான். எது முடியலையோ அது மேலே ரொம்ப அக்கறை வச்சுக்கின்னு முடியக்கூடிய காரியங்கள் நிறைய இருக்குது, செஞ்சு பெருமையாக வாழலாம். அப்படி வாழ்கிற தகுதி அவனுக்கு இருந்தும் கூட அவன் என்ன பண்ணுறது இல்லை, வாழ்றது இல்லை. இதில் மூணாவது ஆள் மனநிலை என்ன இருக்குது? நீங்கள் மனநிலையை ஆரோக்கியமாக்கிட்டீங்கன்னா ஒன்று அந்த குழந்தைய வளர்க்கறதுக்கு எந்த கஷ்டமும் இல்லாமல் ஜாலியாக வளர்த்து நிற்பீங்க, ஒரு பிரச்சனையும் கிடையாது. அது ஒரு பேசிவ் குழந்தையாக இருக்குது, குழந்தையாகவே இருக்கிறது ஒரு சுகம். வளர்ந்து அசிங்கமாக வாழ்கிறத விட ஒன்றுமே புரியாமல் ஒரு குழந்தை மாதிரியே இருக்கிறதும் ஒரு சுகம்தான். முடிஞ்சிச்சேன்னா, இப்போ கடவுள் புரிஞ்சிச்சானா உங்கள் பிரச்சனை உங்களுக்கு வரும். அப்படி நீங்கள் வளர்க்குறீங்கன்னா நீங்கள் கிரேட் தான், சூப்பர். அப்படி தான் வளர்க்கணும். எந்த விதமான கண்டிஷனும் கிடையாது. நான் ஒரு புள்ள பெற்றேன், அது எப்படி இருந்தாலும் அது என் புள்ள, அப்படி தானே. காக்கைக்கு தன் குஞ்சு பொற்குஞ்சி, அந்த மாதிரி நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஏன் யோசிக்கிறீங்க? திரும்ப சமூகத்தோட போய் யோசிக்கிறீங்க, அவனுக்கு நல்ல குழந்தை பிறந்தது, இவனுக்கு பிறந்ததுன்னு. ஸ்கூலுக்கு போய் சேர்த்த உடனே பிள்ளைங்கிட்ட இதான் உங்கள் பிரச்சனையே. அவன் பார் ஃபஸ்ட் மார்க் வாங்குறான், நூற்றுக்கு நூறு வாங்குறான், கணக்கில் பார் நிறைய வாங்குறான், அவனுக்கு மனப்பாட அறிவு அதிகமாக தான் அவன் வாங்குறான். உங்களுக்கு என்ன பிரச்சனை? கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணியே தான் நம்ம வாழ்ந்துன்னுக்குறோம், வளர்ந்துனுங்கிறோம், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் நம்ம நம்மளை வேதனை பற்றிக்கிறதுக்கு அதை யோசிக்க வேணாம் தானே. அதனால் மனநிலையை மாற்றிக்கோங்க, கொண்டாட்டமான மனநிலையோடவே அணுகுங்க. எப்படி குழந்தை வந்தாலும் அதை என்ன பண்ணுங்கள், சந்தோஷமாக வச்சுக்கோங்க. பெத்தியார் எப்படி பார்த்தா உங்களுக்கு என்ன அப்படி இருங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குதா, புள்ள வானாவா வானான்னு விட்டுருங்க, அவ்வளோதான். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். அதுவே முடியாமல் என்ன ஆகும், ஏதோ ஒன்று ஆகும். ஏன் உங்களால் விட முடியலன்னா நீங்கள் அப்படியே பாசமாக இருக்கிற மாதிரியாகவும் அன்பாக இருக்கிற மாதிரியாகவும் உலகமாக நடிகர்களாகவும் இருக்கிறீங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.